ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மார்க்கிஸ் ஆஃப் மரன்ற மாங்காவோட அடுத்த எபிசோட் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கணும், நான் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க நண்பா. அப்பா உங்களுக்கு இந்த எபிசோட்டை புரியும் நண்பா. இந்த எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன பார்த்துருந்தோம்டா,
ஏய் போதும் பா போவோம், கங்க்ராச்சுலேஷன் உன்னை குழந்தை மாதிரி பார்த்ததுக்குன்னு சொல்லி அவன் கூட்டிகிட்டு போகிறான் நம்ம ஹீரோயின். அப்போ போய்க்கலாம் அவன் சீக்கிரமாக வாண்டு சொல்லிட்டு கேட்கல. அவங்க ரெண்டு பேரும் போய்த்துட்டு கேட்கல. அப்போ நம்ம ஹீரோயின்ற கால் சரிக்கணுன்னே நம்ம ஹீரோயின் கதை முடிஞ்சு அப்படின்னு நினச்சிக்கலே நம்ம ஹீரோயின் அவன் பிடிக்கிட்டான். பிடிச்சி தூக்கிக்கிட்டு சொல்கிறான், ஏய் என்ன நீ இப்போவே சாவ பார்க்குறா, கிளம்பி கொஞ்ச நேரம் கூடிய ஆகலை, இன்னும் போக வேண்டிய எவ்வளோ தூரம் இருக்கு, உனக்கு என்ன நடப்போனமாக போகணும்னு ஆசையாகிறான் அந்த சிட்டிக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. ஏ என்ன அப்படி சொல்லாத, நீ என்னை சைக்கோண்டா நினைக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயின். அப்போ அவன் சொல்லிக்கிட்டு நாங்கள் அப்படியெல்லாம் நினைக்கல, அதை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போகணுன்னு பார்க்கல. நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ அங்கே வரணும்டா, எந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க தேவையில்ல, நீயோட பியூரிஃபை மேஜிக்கை பயன்படுத்தி வழியை கிளியர் பண்ணு, அதை தவிர மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. ஏ என் கையை நான் ஆம்லெட்டாக கொடுக்க மாட்டேன், இருந்தாலும் இந்தா என் கையை பிடிச்சிக்கிட்டு போவோம்னு சொல்லிக்கல. அவன் கிளம்பிட்டான். நான் சொன்னேன் இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிட்டான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் என்ன கையை பிடிக்க சின்ன விட்டு போட்டு போய்தான்டா, அப்போ வாங்க போவோம்டா. நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டா. அவங்க ரெண்டு பேரும் அங்கே போய்த்துட்டிருக்காங்க. பேய்த்திரிக்கலையே நம்ம ஹீரோயின் நினைக்க பார்க்குறா. இப்போ நம்ம ஹீரோ நடந்து போகிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, நான் எதுவும் காதல்லாம் பண்ணலை அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இந்த பயணத்தில் முடிவில் சர்க்கரையும் கோதமாவும் எனக்காக காத்துட்டு இருக்கிற போல இருக்கிட்டு சொல்லிட்டு. அப்போ ஹீரோ சொல்லிக்கிட்டு ஏன் டக்குன்னு வா, நீ நடப்பயணத்தில் இருக்கேன்னு விளங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சாப்டர் 4 முடியுது. எபிசோட் 5ஓட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு வரா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நம்ம எப்போ பற்றி சேரப்போகிறோம் அவன் சொல்லிட்டுச்சா, நீ கொஞ்சம் இந்த மெப்பை படித்தா நல்லா இருக்கீண்டேக்கல. அவ ஹீரோயின் சொல்லிக்கிட்டா, என்னை படிப்பு சுத்தமாக வரா, படிப்பை தவிர வேதாச்சும் சொல்லுண்டேக்கல. நம்ம ஹீரோ சொல்கிறான், கடைசி நீ இந்த மெப்பை மட்டுமாச்சு படி, ஏன் இப்படி பண்ணுறான்டேக்கல. அவ எனக்கெல்லாம் அதில் படிக்கல அப்படின்னு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டு அவன் பார்க்குறான், என்ன ஓ திடீர்னு கிளம்பிட்டு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஆச்சரியமாக பார்க்குறான், என்ன இவோ இதுக்கெல்லாம் கோபப்படுறா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் அங்கே திரும்பி பார்க்குறா, என்ன இருக்கு என்னென்னு பார்த்தா ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆறு கட்டுன்னு டார்க்காக இருக்குது அந்த ஆறு. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சொல்கிறா, இந்த ஆறு இதை நான் பக்கத்துலேருந்து பார்க்குறேன், மரைன் கேஸ்டல்ற உச்சியிலேருந்து இந்த ஆறை பார்த்துருக்கேன், நான் அப்பா பக்கத்துலேருந்து பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் பார்க்குறான், ஏய் பார்த்து அந்த ஆற்றுக்குள்ளே விழுந்துடப்பா, அது ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு அவ கூப்பிட்றான் பா கிளம்பலான்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இந்த ஆறை நான் பியூரிஃபை பண்ணால் நல்லா இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. அப்போ அவன் பார்க்குறான், நான் இந்த ஆறை சுத்தப்படுத்தினா நல்லா இருக்கீங்கண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கட் பண்ண ஹோட்டைக்குள்ளே போய்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கியா. நிறைய பறவைகள் வந்து இந்த ஆற்று தண்ணியை குடிச்சிங் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. இந்த ஆறால் நிறைய நன்மை கிடைச்சி இந்த காட்டுக்கு, மரைன் கேஸ்டலில் நான் எல்லாம் வளர்ப்பேங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் பெருந்தன்மையாக பேசுகிறத பார்த்து நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இந்த குருவியெல்லாம் காலையில் கூற சத்தமெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, கத்தும் குருவியெல்லாம் எல்லா பறவைகள சத்தமும் ஒளிர்ச்சி, இந்த காடு ஃபுல்லாக அழகாக பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கல. ஹேய் போ, இதெல்லாம் நடக்கிற ஹரியமா அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்பிட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, டேய் சொல்கிறத கேள்றா அப்படின்னு சொல்லிச்சுக்கல. நம்ம ஹீரோ பார்க்குறான் என்ன அதுட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் உண்மையிலேயே பியூரிஃபை பண்ணுவேன் இதெல்லாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. நீ என் சக்தியை சந்தேகப்படுறேன்னா என்னைய பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நினைச்சி பார்க்குறா. அந்த ஆற்றால நம்ம பயணம் செய்யலை, டோராஜி வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு. அப்போ அவங்க காட்டுக்குள்ளே உள்ளே போக போக சோம்பியாட்ட மனுஷன்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவனெல்லாம் நம்ம ஹீரோ கொன்றான். வெட்டி வெட்டி நம்ம ஹீரோ அவனோட ஸ்வாட்மேன்ஷிப்பை பயன்படுத்தி அந்த சோம்பிஸ் எல்லாம் கொண்டு விட்டீங்க. நம்ம ஹீரோ அந்த சோம்பியெல்லாம் தோல்ல எல்லாம் ஒரு மாதிரி டார்க் எனர்ஜியாக இருக்குது. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க, உங்களெல்லாம் கைதியாக கொண்டு வரப்பட்டார்கள், இப்படி இங்கே வந்து சோம்பியாக மாறி கிடக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அவங்களாம் அப்படி மாறினதை பற்றி. அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கா, ஹே இந்த சோம்பியெல்லாம் நீ கொல்றதை பற்றி கவலைப்படலையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கவும் அவன் சொல்லிட்டு, எனக்கு அதெல்லாம் பெரிய கவலையே இல்லை, எனக்கு அதை கொண்டாலும் பிரச்சனை இல்லை, ஏன் நீ அதை பியூரிஃபை பண்ண போறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, பியூரிஃபையா நான் அதை மனுஷன் மேலே பயன்படுத்தினது இல்லை உன்னைய தவிர அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ற நம்ம ஹீரோயின் அவனை பியூரிஃபை பண்ணிட்டு இருக்கா. அந்த சோம்பிக்கிட்ட அடிபட்டு காயத்தெல்லாம் ஆற்றிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். இதே மாறி மாறி போய்த்துட்டு இருந்துக்கு இப்படியே அவன் கொல்லுவாங்க, நான் ஹீல் பண்ணுவேன் அப்படின்னு மேலே ஒரு சோம்பி வருது. நம்ம ஹீரோயின் சொல்கிறான், அங்கே பாரு ஒன்று வருதுண்டு. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏய் நீங்கள் அமைதியாக பத்துற மாதிரி நான் போய் அதை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். கிளம்பி போய் அந்த சோம்பியை நம்ம ஹீரோ ஒரே ஒரு வெட்டு, சோம்பிட்ட கதை முடிஞ்சு. அப்போ நம்ம ஹீரோ வாரா நம்ம ஹீரோயின்ட்டு வந்தோடனே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் ஒரு வட்டிலேயே கொண்டுட்டான், இவன் மறக்கலை போல ஸ்வாட்மேன்ஷிப்பை, ஏன்டா அவன் உயிர் வாழ்கிறதுக்காக இந்த ஸ்வாட்மேன்ஷிப்பை மறந்தாங்கடா செத்துரி பண்ணுறான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துப்புட்டு சரி அப்படின்னு போட்டு கையை கூட அப்படியே நான் தூக்கி விட்டுட்டு இருக்கான். அப்படியே அவங்க டீப்பாக போகிறாங்க அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. நல்லா போக போக அப்படியே நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறா. நம்ம ஹீரோயின் படுக்காமல் நினச்சி பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு அவனை பற்றி தான் நினச்சி பார்க்குறா. அவன் அந்த மரத்தில் வேற பிடிச்சி கடிச்சு தின்றுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இவன் பரவாயில்ல எல்லாத்தையும் பயன்படுத்தி உயிர் வாழ்கிறதுக்காக எல்லா திறமையும் இருக்கு இவன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. அவன் கூப்பிட்றான், ஹேய் ஹெய்லி அப்படின்னு கூப்பிட்றான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்னதுக்கனே கூப்பிட்றான் அப்படின்னு பார்க்குறான் நம்ம ஹீரோயின். எஸ் அப்படின்னு சொல்லிக்கல. அவன் கேட்குறான், நீ யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டு விட்டுறான். நம்ம ஹீரோயின் சரியான சாக்கு. ஆனால் அதை வழிகாட்டாமல் சொல்லிக்கிட்டியா, ஏன் இப்படி கேட்குறீங்க, நான் யாருண்டா அப்படின்னு கேட்டுட்டு கேட்கல. நீ பாஸ்ட்டில் என்ன செஞ்சுட்டு இருந்தான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ. அதை கேட்டோடனே அவருக்கு சரியான சாக்கு. அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், உனக்கு உண்மையிலேயே எதுவும் தெரியா அப்படின்னு அவன் சொல்லிவிட்டு சொல்லிக்கிட்டியா, நீ அங்கே வந்தீண்டா சிட்டிக்கு வந்தீண்டா நீ ஹெய்லிண்டு யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டியா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஏன் இவன் இப்படி சொல்கிறான், எனக்கு எல்லாம் தெரியும், நான் இங்கே வந்த உடனே அந்த இதில் அடப்பட்டு கிடந்தேன், கூண்டில் அடப்பட்டு அந்த ஆற்றுல தூக்கி எறியப்பட்டேன் நான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நினச்சி பார்த்துப்புட்டு அவன்கிட்ட சொல்கிறா, ஏன் நான் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு கேட்கவும் அவன் பார்க்குறான் நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் அவனை பார்த்துப்புட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிள்றா, உன்ட்ட நான் யாருன்னு சொல்லக்கூடாது, ஏன்டா நான் வேற உலகத்துலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்து நீ யார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அதுக்கு அவன் சொல்லிடுச்சா, நான் தான் அந்த விண்டர் ரிச்சர்ட் ஃபேமிலியோட வாரிசு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிடுச்சா. ரிச்சர்ட்ண்டு அப்போ என் ஃபேமிலியை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் உங்களை அவங்கள இறந்துட்டாங்க, நான் மட்டும்தான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசுகிறத விடு அப்படின்னுக்கல. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கலையே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவனுக்கு எல்லா உண்மையும் தெரியும் போலயே, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு பார்த்துட்டு அவன் ஒரு மாதிரி டார்க் எனர்ஜி வந்து அவனை அஃபெக்ட் பண்ணுது. அப்போ அவன் பார்க்குறான், ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தமே அப்படியே மயங்கி அப்படியே விழுந்துடுறான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்னடா தலை தொங்கிட்டு அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் அவனை போய்த்து பியூரிஃபை பண்ணுறேன் இருன்னு போட்டு போய்த்து பியூரிஃபை பண்ணுறான் அவனை. அவள் பியூரிஃபை பண்ணிட்டு கேட்கல நினச்சி பார்க்குறா, இதனால ஹாலம் எனக்கு உடனே வழங்கி நீ தாமதப்பட்டிருந்தா ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கீங்க அப்படின்னு போட்டு அவன் கையை பிடிச்சி நம்ம ஹீரோயினோட மேஜிக்கை பயன்படுத்தி அவனை அப்படியே உடம்பு ஃபுல்லாக அவன் ஹீல் பண்ணிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கலே நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, இவனுக்கு எல்லா உண்மையும் மறந்துட்டாங்களான்னு நினைச்சேன், எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஒருவேளை டார்க் எனர்ஜி அஃபெக்ட் பண்ணாமல் இருந்துச்சும் தான் அவனுக்கு அந்த இதெல்லாம் ஞாபகம் வராமல் இருந்துருக்கு போல அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இங்கே வந்த உடனே அவனுக்கு டார்க் எனர்ஜி அஃபெக்ட் பண்ணிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கியா. அப்போ அவன் கையை பிடிச்சி அவன் ஃபுல்லாக ஹீல் பண்ணிட்டான். நம்ம ஹீரோயின் ஹீல் பண்ணிட்டு இருக்கலே அவன் அப்படியே தூங்கிடுறான். நம்ம ஹீரோயின் பார்க்குறான், என்னடா இவன் தூங்கிட்டான் அப்படியே அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. சரி என்ன செய்கிற பாவம் இவனை பார்த்தா அந்த மூஞ்சை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கிட்டு நம்ம ஹீரோயின் மடியில் படுக்க வச்சு அவனை தடாகி கொடுத்துட்டு அவன் அப்படியே ஒரு ராகத்தை தூங்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சரி தூங்கிட்டான் போல அப்படின்னு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டா. ரிச்சத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ நல்ல அழகா வீரனாக இருப்பா, நீ அந்த ஹீரோயினோட பற்றி சேர்ந்து நாவலோட ஹீரோயினோட அவளையும் மற்றவங்களையும் நீ ப்ரொடெக்ட் பண்ணணும், நீ எல்லா பொருளையும் வெல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோயினை அவனை பற்றி புகழ்ந்து பார்த்துட்டு இருக்கா. அவள் கட் பண்ணா விடிஞ்சிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குற, இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும் ரிச்சர்ட் அப்படின்னு கேட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம பெய்திருவோம், அந்த வேலியை தாண்டினா போதும் நம்ம அங்கே பெய்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்போ அவங்களாம் அந்த சிட்டிக்கு கிளம்பி வந்துட்டாங்க. நம்ம ஹீரோயின் பார்க்குற, எங்களோட கோல் முன்னெல்லாம் இருந்துச்சு, இந்த சிட்டியை கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு வழியா அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு சரியான ஆனந்தம். இதோட அந்த எபிசோட் முடியுது கைஸ். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். மறக்காமல் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. வாங்க அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். Bye guys.